வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் துளசி செடி, அதை பற்றி தெரிந்து கொள்வோம். துளசி செடி யார் துளசி செடியாக மாறினாங்க, சாளக்கிராம கல் பற்றியும் நாம் அதற்குரிய ஒரு வரலாறை தான் இன்றைய ஆன்மீக பதிவில் பார்க்க போகின்றோம். தர்ம துவசன் என்ற அரசனுக்கு அவரது மனைவியான மாதவி என்ற மகாராணிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பிருந்தா என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தனர். பருவநிலையை அடைந்த பிருந்தா என்ன செய்கிறாங்க, பூர்வ ஜென்ம வினை பயனாக கிருஷ்ணனையே நாம் வணக்க வேண்டும் என்று நினைத்து காட்டில் கடும் தவம் மேற்கொண்டார்களாம். அந்த நேரத்தில் சிவபெருமானோட நெற்றிக் கண்ணில் இருந்து பிறந்ததாக புராணங்கள் சொல்லும் ஜலத்தான் என்ற அசுரன் பிருந்தா தவம் செய்து கொண்டிருந்த வனத்திற்கு வந்தான். அந்த வனத்தில் அந்த அசுரரை பார்த்த பிருந்தா என்ன செய்கிறாங்க, அவரோட நிலை மாறி கிருஷ்ணரை அடைய வேண்டும் என்ற நிலை மனம் மாறிடுதோ. ரொம்ப நாளாக கிருஷ்ணரை வணக்கணும் என்று தவம் செய்த அவங்க மனம் மாறி சங்குசூடனை கண்டதும் மனம் வந்து இவரை திருமணம் செய்து கொள்ள மனம் தூண்டப்பட்டது. அதனால் பதி விரத்தையான பிருந்தாவை திருமணம் செய்து கொண்டதால் சங்குடனின் பலம் அபரிமிதமாக மாறியது. அவன் மகிழ்வுடன் அனைத்து உலகத்தையும் வென்றான். பதி பக்தியான, அதாவது ஒருத்தரை தான் மணக்கணுன்ட்டு கிருஷ்ணரை நினச்சிட்டு இருந்து சிவனுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்ததாக சொல்லப்படும் ஒரு அசுரர், அவரை வந்து அடையணும் என்று பிருந்தா வந்து அந்த கிருஷ்ணரை மறந்து அந்த அசுரரை மணக்கிறார். அவர் அழகில் மயங்கி அவர் வந்து ரொம்ப பதிபக்தியாக மனசை எங்கேயும் அலைய விடாமல் கிருஷ்ணரே நினைத்து இருந்ததுனால அதோட பலன் வந்து அந்த அசுரருக்கு நிறைய வெற்றி வாகை கொடுத்தது. அசுரர் இதனால் அந்த பெண்ணை மணந்து, பிருந்தாவை மணந்து உயர்ந்த நிலைக்கு வந்தார். பிருந்தாவை மணந்து பலவித போர்களில் வெற்றி பெற்று பல நாட்டை கைப்பற்றினார். இதையடுத்து தேவர்கள் அனைவரும் என்ன செய்கிறாங்க, கிருஷ்ண பகவானை போய் பார்க்குறாங்க. அந்த அசுரரை நீங்கள் போரிட்டு வெல்ல வேண்டும். அவர்கள் சொன்னபடி கிருஷ்ண பகவான் என்ன செய்கிறாரு, அந்த அசுரரான, அதாவது தேவர்களுக்காக சங்கு சூடனுடன் போரிட அவர் தயாரானார். ஆனால் கர்ணனைப் போல கவச குண்டலத்துடன் பிறந்திருந்த சங்குசூடனை கிருஷ்ண பகவானால் வெற்றி கொள்ள முடியவில்லை. ஏன் வெற்றி கொள்ள முடியவில்லை யோசிக்கும் போதுதான் சங்கு சூடன் பெற்றிருந்த வரம் கிருஷ்ணரின் நினைவுக்கு வந்தது. சங்குசூடன் மனைவியின் பதிவிரதத்தன்மை எப்பொழுது கெடுகிறதோ அப்பொழுது அவன் இறந்து விடுவான் என்று பிரம்மனிடம் இருந்து வரம் பெற்றிருந்தானா அந்த அசுரன். இந்த விஷயம் அறிந்ததும் கிருஷ்ண பகவான் என்ன செய்கிறாரு, சங்குசூடனை போல உருமாறி அவருடைய அரண்மனைக்கு போறாரு. தன்னுடைய கணவர் போரில் வெற்றி பெற்று வந்திருப்பதாக எண்ணிய பிருந்தா என்ன செய்கிறாங்க, கிருஷ்ணரின் காலில் நீரை ஊற்றி பாத பூஜை செய்கிறாங்க. கணவன் அல்லாத மற்றொரு ஆணின் காலை தொட்டதா பிருந்தாவின் பதிவிரதத்தன்மை பறிப்போனது. இதையடுத்து போர்க்களம் சென்ற கிருஷ்ண பகவான் என்ன செய்கிறாரு, சங்குசூடனுடன் போரிட்டு அவனை கொல்றாரு. கணவர் இறந்ததை அறிந்த பிருந்தா கிருஷ்ணர் இருக்கும் இடத்திற்கு வந்து, நீ என் கணவரை வஞ்சகமாக அழித்தாய், உன் மனம் கல்லாய் போனது போல நீயும் கல்லாக போவாய் என்று சபிக்கிறார். அப்பொழுது அங்கு வந்த ராதை என்ன செய்கிறாங்க, பிருந்தாவிடம் கிருஷ்ணரை அடைவதற்காகத்தானே நீ தவம் செய்தாய், பின்னர் உன் அறியாமையால் சங்குசூடனை திருமணம் செய்து கொண்டாய். அந்த தவறை உணராமல் நீ இப்பொழுது கிருஷ்ணரையே ஜபிக்கின்றாய். அதனால் நீ எதற்கும் உபயோகம் இல்லாத செடியாக போவாய் என்று சாபம் கொடுத்தான். அப்பொழுது கிருஷ்ணர் ராதையை நோக்கி, பதிவிரதையின் சாபம் பலிக்கும், அந்த வகையில் பிருந்தாவின் சாபமும் பலிக்கப் போகிறது. அதேபோல் நீ கொடுத்த சாபமும் பலிக்கும். பிருந்தா சபித்தது போல் நான் நான் கண்டகி நதியில் கல்லாகி போவேன். என்னை சால கிராமம் என்று அழைப்பார்கள். நீ சபித்தது போல பிருந்தா துளசி செடியாக மாறுவாள். என்னையும் துளசியையும் சேர்த்து யார் பூஜிக்கின்றார்களோ அவர்கள் எனது கோகுலத்தை அடைவார்கள் என்று அருள் புரிந்தான் பகவான் கிருஷ்ண பகவான். இன்றும் கண்டகி நதியில் சால கிராம மூர்த்தங்களை பார்க்க முடியும். அதே போல விஷ்ணு பூஜையானது துளசி இலை இல்லாமல் பூர்த்தி அடைவதே இல்லை. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் துளசி செடி எப்படி வந்தது, அதே போல் சால கிராமமும் என்றால் என்ன. அந்த கிருஷ்ண பகவான் தான் சால கிராமம் கல்லாக மாறினார். அதை தான் இந்த கதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த சால கிராம கல் வீட்டில் வச்சு நம்ம பூஜிப்பதனால் அனைத்து வளமும் நமக்கு கிட்டும். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் சால கிராம கல். இந்த கல் வந்து நீங்கள் கிருஷ்ண பகவானாக நினச்சி வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். செய்து பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் தீபாரதனை காண்பித்து கிருஷ்ண பகவானாக நினைத்து நீங்கள் வழிபடுவதனால் அனைத்து வித வளங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் சால கிராம கல் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த கல்லை வாங்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.